கல்முனை போக்குவரத்து சபை டிப்போ தொடர்பான கலந்துரையாடல்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைந்த எமது நாடு தற்பொழுது வாகனங்களை இறக்குமதி செய்யும் நிலைக்கு வந்துள்ளது. தற்போது இந்த நாட்டில் பல மாற்றங்கள் வந்துள்ளன. பொருளாதாரம் இன்று மீழ்ச்சி பெறுகின்றது. இரண்டு வருடங்கள் அல்லது இந்த வரவு செலவு திட்டத்துக்கு பின்னர் நாட்டில் பாரிய மாற்றம் ஏற்பட உள்ளது என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ ஆதம்பாவா தெரிவித்தார். அம்பாறை மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட கல்முனை போக்குவரத்து சபை டிப்போவின் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான அவசர உதவியை பெற்றுக்கொள்ளும் நோக்குடன் பிரதேச திணைக்கள தலைவர்களுடனான கலந்துரையாடல் கல்முனை வடக்கு பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் போக்குவரத்து சபையின் அத்தியட்சகர் we Jofar தலைமையில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். இதேவேளை அம்பாறை மாவட்டத்தில் உள்ள கல்முனை மற்றும் தெஹியத்த கண்டி ஆகிய போக்குவரத்து சபை டிப்போக்களில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் அபிவிருத்தி செய்யப்பட உள்ளது. குறித்த கலந்துரையாடலை தொடர்ந்து வெள்ள அனர்த்தத்தின் போது பாதிக்கப்பட்டு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் அபிவிருத்தி செய்யப்படவுள்ள கல்முனை டிப்போவிற்கு பாராளுமன்ற உறுப்பினர் நேரடியாக கள விஜயம் செய்து வெள்ள பாதிப்புகள் மற்றும் குறைபாடுகள் தொடர்பில் நேரடியாக பார்வையிட்டதுடன் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களிடம் கருத்துக்களையும் கேட்டறிந்து கொண்டார்.